நம்மிடையே உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற முற்போக்கு நடிகர் திரை உலகிலே பல கருத்துக்களை விதைத்த அண்ணன் பிரகாஷ் ராஜ் அவர்கள் இப்பொழுது நம்மிடத்தில் மனித நேயத்துக்காக அந்த அடிப்படையில் எல்லாருக்கும் வணக்கம் நான் பேசுறத விட காசால கலைஞர் பேசுறத நான் உங்களோட பேசுறேன் அண்ணன் ஒரு கேள்வியை கேட்டார் எங்களை நிறைய பேரை கேட்பாங்க என்னையும் வெற்றி மாறனையும் அமீரையும் அண்ணன் சத்யராஜனையும் நீங்க எல்லாம் கலைஞர்கள் எங்க நான் வரீங்க எங்க ஒரு அந்நியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம் ஒரு கவிதை இருக்கு இந்த போர் இருக்கு இல்லையா போர் முடிஞ்சிடும் தலைவர்கள் கை கொளுத்து கிளம்பிடுவாங்க ஆனா உண்மை என்னன்னா அங்க ஒரு கேள்வி தன் மகனுக்காக காத்திருப்பா ஒரு பெண் தன் புருஷனுக்காக காத்திருப்பா குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக காத்திருப்பாங்க இந்த நாட இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும் இதே ஏன் பேசுறீங்க கலைஞர்கள் கேக்குறாங்கல்ல அவங்களுக்கு ஒரு பதில் இருக்காரு அங்கேயும் அங்கதான் சொல்றான் ஒருத்தன் கவிஞர் என் கவிதையில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும் மழை வருது கடைசிய ஒரு வார்த்தை சொல்லிட்டு பேசுறேன் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணம் ஆயிடும் ஆனா ஒரு நாடுக்கு ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமானா நான் சும்மா இருந்தா மௌனமா இருந்தா அதிகமா அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாகக்கூடாது போராடுவோம் இந்த குரல் காசால என்ன இஸ்ரேல் மட்டும் இல்லை அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம் அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம் அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக